வணக்கம் மக்களே. பாருங்க, மயில் மாணிக்கம் முதல்ல ஒரு சின்ன குட்டி தையாக கொண்டு நட்டு அது வந்து வளர்ந்து பூக்கள் வச்சு வந்திருந்தா, இப்போ அதில் இருந்து விதைகள் விழுந்து பாருங்க, எவ்வளோ அழகாக திருப்பியும் படர்ந்து பாருங்க, குட்டி குட்டியாட்டு மொட்டுக்கள் வச்சாச்சு. இதெல்லாம் மயில் மாணிக்கம். நிறைய அரும்பு அரும்பா நிறைய மொட்டுக்கள். இதெல்லாம் இனி இது 2 நாளையில் பூத்துரும் பார்த்துருங்க. இங்கே வருங்க, இங்கே வருங்க, நிறைய மொட்டுக்கள் வச்சிருக்கு பார்த்தீங்களா? அரும்பு அரும்பா எப்படி புது தோற்றத்தோட மயில் மாணிக்கம் திருப்பியும் எங்கள் மாடியில் வளர தொடங்கியாச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரீபிளான்ட் ஆட்டு புது தோற்றத்தோடு புது பொலிவுடன் மயில் மாணிக்கம் வந்தாச்சு. வணக்கம். குட்டியாக மொட்டுக்களோட.